Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புது விதமான காராமணி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காராமணி காய் இப்போ வந்து நீட் நீட்டாக கிடைக்கிது. இது வந்து காய், இதுக்குள்ளே வந்து அந்த பயிறு இருக்கும், காராமணி பயிறு. இது வந்து எலசான காயாக நம்ம எடுத்துக்கணும், முத்தாத பிஞ்சு காயாக. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். முத்தின காயாக இருந்தால் ரொம்ப நார் வரும். அதே போல் வந்து உள்ளே இருக்க விதையை எடுத்து தனியாக வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த காராமணியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலில் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் ஊற்றி பேனில் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது, குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வழவழப்பாக இருக்காது. நம்ம லைட்டாக ஆயிலில் வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம், நிறைய ஆயில் ஆட் பண்ண தேவையில்ல. நல்லா வதக்கிட்டு இது தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வெண்டைக்காய் நல்லா வதங்கியும் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கலர் மாறுற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த வெண்டைக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் எப்போவும் வெண்டைக்காய் வதக்கிறப்ப ஒரு பிஞ்ச் அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்குவேன். அப்போ தான் உப்பு வந்து நல்லா வெண்டைக்காயில் அப்சர்வ் ஆகி நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு, அதை தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அதே பேனில் 1லேருந்து 1.5 ஸ்பூன் நம்ம குழம்பு வைக்க தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதே பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்க போகிறோம். ஆயில் லைட்டாக சூடாகிடுச்சு. இப்போ பாருங்கள், கடுகு ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் காரக்குழம்பு வைக்கிறப்ப பூண்டு பல் நல்லா தட்டி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதே போல் காரக்குழம்புக்கு நான் வந்து தக்காளியை ஒரு 2 தக்காளி இல்லை ஒரு பெரிய தக்காளி அரைச்சி விழுதாக சேர்த்துப்பேன். அப்போ தான் வந்து நல்லா திக்னஸாக நல்லாயிருக்கும் காரக்குழம்பு. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஒரு 5 பல் பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பூண்டு பல் ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 12 பல் சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் பேன்லேயே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி வதக்கிறப்ப நமக்கு சீக்கிரம் வெங்காயம் வதங்கி வந்துடும். இப்போ நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சு. வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இந்த வெங்காயத்தோடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வெண்டைக்காயை வதக்கி வச்சுருக்கிறதுனால அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் எவ்வளோ நல்லா இருக்குது வெண்டைக்காய். இப்போ வெண்டைக்காயை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடட்டும். ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காய் வதக்கிட்டோம், அதால் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி காரக்குழம்புக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். தக்காளி பேஸ்ட்டாக குழம்பு நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம இந்த வதக்கியிருக்க வெண்டைக்காய் இந்த வெங்காயத்தோடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு வேணும்னா 2 தக்காளி கூட ஆட் பண்ணிவிட்டு புளி வந்து நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். காரக்குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து நம்ம காராமணி சேர்க்க போகிறோம். காராமணி இல்லை தட்டைப்பயிர்னு கூட சொல்லுவாங்க. காராமணி பொடுசாக அந்த காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் வதங்கி வெந்து வந்துடும். காராமணி அதுபோல் ரொம்ப பிஞ்சு காராமணியாக இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் வதக்கி விடும்போதே இந்த தட்டைப்பயிறு காராமணி பயிறு காராமணி காய் வந்து நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு ஒரு அளவுக்கு நம்ம காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வெண்டைக்காய் தட்டைப்பயிரெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். 3லேருந்து நான் ஒரு 3.25 ஸ்பூன் ஆட் பண்ணிப்பேன். இது கொஞ்சம் காரம் கம்மியான மிளகாய்த்தூள், அதனால் 3லேருந்து 3.25 ஸ்பூன் நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூளும் வந்து நமக்கு காயோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு அப்படியே குக் பண்ணிக்கலாம். நம்ம 2 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் காயோடு சேர்ந்து அந்த காயில் இருக்க தண்ணியோடு சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன் புளி தண்ணியை. இப்போ பாருங்கள், நான் புளி தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நமக்கு வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி, 1.5லேருந்து 2 டம்ளர் தண்ணி எவ்வளோ வேணுமோ, நம்ம குழம்பு திக்காக வேணும்னா கம்மியாகவும், குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிப்பேன். இப்போ புளி கரைசலே இருக்குது, அதுவே கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். 2லேருந்து ஒரு 2.5 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். குழம்பு கொஞ்சம் நல்லா வெந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வேணுன்றதுக்காக நான் ஒரு 2.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன். டம்ளர் அளவில் சொல்லியிருக்கேன் நான். 2.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம லிட்டு போட்டு மூடி நல்லா குழம்பு கொதிக்கிற வரல ஒரு 10 to 15 minutes நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்போ குழம்பு வந்து நமக்கு திக்காக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் சப்பாத்திக்கு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள்.